என் பேர் வந்து பழனிசாமி. நான் பெத்திக்கோட்டிலேருந்து வர்றேன். வருட வருடம் மாற்றுத்திறனாளி வருட வருட வருடம் விஜய் பிறந்தநாள் முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்காக பொருள் வழங்கிய விஜய் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் மனமா மனமார்ந்த நன்றிகள். அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் ஜூலை இருபத்தி ரெண்டு இருபத்தி ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று இனிய பிறந்தநாள் வரு பிறந்தநாள் வருகிறது. அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மாற்றுத்திறனாளிகளுக்காக பொருள் பொருள் வழங்கிய விஜய் அண்ணன் அவர்களுக்கும் பாபு சார் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பம் நலமாக இருக்க நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இப்படி ஊது ஊது ஊதுபத்தி ஊதுபத்தி தாங்க ஊதுபத்தி.
அதுக்கு என்ன தேவைக்காக உங்கள்ட்ட சொல்லியிருந்தீங்க?
தேவைக்காக அதை வந்து ஏதோ இந்த மாதிரி ஊது ஊதுபத்தி இந்த மாதிரி பொ- பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா மேலே மேலே பரவாயில்லைங்க சார். ஏதோ லோ இந்த மாதிரி உ- உ- உதவி செஞ்சாருன்னா பரவாயில்லைன்னு சொல்லி நினைக்கிறேங்க சார். பொருள்.
என் பேர் பிரியா. நான் காஃபி கடை அன்னூர் போகிற வழியில் காஃபி கடை ஸ்டாப்லேருந்து வரோம். விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு மாற்றுத்திறனாளி கண்ணை கண் பார்வையற்றோர்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க. மளிகை சாமானம், ஊதுபத்தி வியாபாரம் செய்கிறதுக்கு, அது இல்லாமல் க இது க கமரக்கட்டு, கடல மிட்டாய் இதெல்லாம் இப்போ ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் விஜயோட ஆயுஸ் நாட்கள் நல்ல நீடித்த நாட்களாய் இருக்கணும்னு சொல்லி இறைவனை நான் பிரார்த்தி பிரார்த்தனை பண்ணி.